வளர்ச்சி வளர்ச்சி என்பது வளர்ந்து கொண்டே இருப்பது. எப்படி ஒரு விதையிலிருந்து ஒரு கன்று தோன்றி அது மரமாகி பெரிய மரமாகி காய்களையும் கனிகளையும் தருவது போல வளர்ச்சி, அதுதான் வளர்ச்சி. இதோ பார்க்கக்கூடிய இந்த பாலம் மூலக்கடையில் இருக்கிறது. இதே பாலம் ஒரு வருடத்திற்கு முன்பு இல்லை, அல்லது 2 வருடங்களுக்கு முன்பு இல்லை, பிறகுதான் இது கட்டப்பட்டது. ஸோ வளர்ச்சி என்பது வளர்ந்து கொண்டே இருப்பது. அது நிற்காது, நிற்கவே நிற்காது. அதுதான் வளர்ச்சி. எப்படி ஒரு தாயின் வயிற்றில் பிறக்கின்ற கருவானது அது வளர்ந்து குழந்தையாகி மேலும் அது வளர்ந்து பெரியவராகி திருமணம் அடைந்து ஒரு குடும்பத்தையே கொண்டு வருகின்ற அந்த மாற்றம்தான் வளர்ச்சி. வளர்ச்சியை யாராலும் தடுக்கவும் முடியாது, நிறுத்தவும் முடியாது. அது வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். இதெல்லாம் சொன்ன உதாரணங்கள் தான். எத்தனையோ பேர் பிறந்து இறந்துள்ளார்கள், புதியவர்கள் வந்துள்ளார்கள். அப்படித்தான் நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ வளர்ச்சி என்பது வளர்ந்து கொண்டே இருப்பது தான். எனவே வளர்ச்சியை பற்றி எனக்கு தெரிந்த விஷயத்தை சொல்லியுள்ளேன். வளர்ச்சி, அதனுடைய முடிவு முதிர்ச்சி. இப்போது உங்களுக்கு புரியும் முதிர்ச்சி என்றால் என்ன, எப்படி முதிர்ச்சி. தான் இளம் பிராயத்தில் தொடங்கி முதுமை அடைவதும் வரை அந்த வளர்ச்சி வளர்ந்து கொண்டே இருக்கும். எல்லா வளர்ச்சியும் ஒரு இடத்தில் நின்றுவிடும். அது மனிதனை பொறுத்தவரையில், மரத்தை பொறுத்தவரையில், மிருகங்களை பொறுத்தவரையில், விலங்குகளை பொறுத்தவரையில், பறவைகளை பொறுத்தவரையில். ஆனால் இது போன்ற நகரங்கள், ஊர்கள் அத்தோடு நிற்பதில்லை. அது வளர்ந்து கொண்டே போகும், போய்கொண்டே இருக்கும் என்பதுதான் கருத்து. அதன் மையப்பகுதியாக வைத்துதான் இந்த காணொளியை நான் செய்கிறேன். எனவே வளர்ச்சி என்பது வளர்ந்து கொண்டே இருப்பதுதான் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். தற்பொழுது இங்கே பாரத் பெட்ரோலியம் ஒன்று இருக்கிறது. இதுதான் அந்த பாரத் பெட்ரோலியம்.